வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
உள்ளோம் உள்ளோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று சிங்கப்பெண்ணே, பெண்களினுடைய பவர் என்ன என்பது பற்றி ஒரு சின்ன ஆராய்வு.
Power of the woman.
பெண்
சிங்க பெண்ணே,
என்பவள் மலர்களை போன்றவள், மென்மையானவள். அவரின் அப்பா அம்மா சகோதரர்களால் பாதுகாப்பாகவே போற்றவும் படுகிறாள் என்று அவரை ஒரு பாதுகாப்பான பிள்ளையாகவே நம் முன்னோர்கள் பாதுகாத்து வந்தார்கள்.
மலர்களை போல் தன்
ஆனால் இன்று பெண்கள் இல்லாத துறையே இங்கு இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவர்களின் நிர்வாக திறமை என்பது இன்று ஆண்களையே மிஞ்சும் அளவிற்கு அற்புதமான துணிவான பெண்களாகவே இருக்கின்றார்கள், செயல்படுகிறார்கள், வாழ்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
அது சரி ஐயா. பெண்கள் ஆண்கள் எங்களோட விட சில வேலையும் உனக்கு எருமை மாடு மேய்க்க தான் தெரியும். ஆனா அதையும் பொம்பளையில பார்த்து சொல்லாங்க, ஆம்பளையில பார்த்து சொல்லுவாங்க உனக்கு எருமை மாடு மேய்க்க தான் தெரியும்.
அது பழகிட்டு பொம்பளைகளுக்கு சொல்லி சொல்லி
இல்ல தொழில் ஆம்பளை எல்லாம் எருமை மாடு மேய்க்கிறது. அதனால
ஆம்பளை எருமை மாடு.
அப்படி இல்லை, ஆம்பளை எரும மாடுண்டா பொம்பளை ஆட்டோமேட்டிக்கா பொம்பளை எரும மாடு என்ன இது அதை மரபுவா சொல்லினவன் என்ன அதுதான். அதை வழியே மற்றபடி ஒரு கணவன் எரும மாடா இருந்தா பொம்பளை எரும மாடு தான் அவ என்ன, அப்படித்தான் என்ன. அப்ப இதுல சுருக்கமா சொல்லுவதா எல்லா பொம்பளைகளும் தங்கள் ஆணை அடக்கி வைத்து தாங்கள் ஆள பார்க்கிறாரே தவிர ஒரு உயர்ந்த இடத்தில் வச்சு ராசாவாக இருந்து தானும் ராணியாக இருந்து உலகத்தை ஆளுவோம் என்று சிந்திக்க மாட்டார்கள்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போதும் உலகம் உன்னை மதிக்கும்.
அவர்களின் சிறிய ஒரு சிந்தனை என்ன. ஒரு பெண்ணிற்கு அவரின் வாழ்க்கையில் எது முக்கியம்? அவர்களின் பெற்றோர்களை விட, அவர்களின் கணவன் பிள்ளைகளை விட அதிக முக்கியமானது அவர்களின் படிப்பே. அந்த படிப்பே அந்த பெண்ணிற்கு ஒரு நிரந்தரமான வேலையை கொடுக்கும். அதனால் இந்த உலகத்தில் தனக்கான ஒரு பொருளாதார சுதந்திரத்தை உருவாக்கி கொள்ளவும் முடியும். அந்த படிப்பே அவருக்கான மதிப்பை, கௌரவத்தையும் இந்த சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவும் முடியும். அப்படி அவர் படித்திருந்தால் அவருக்கான வாழ்க்கையை அவராகவே வாழக்கூடிய தன்னம்பிக்கை, சுதந்திரம், பொருளாதாரத்தில் சுயநிறைவை அடையும் போது உங்களுக்கு ஒரு பெருமையையும் தன்னம்பிக்கையும் உருவாகும். அப்போதுதான் இந்த உலகம் உங்களை உற்று பார்க்கும், மதிக்கும், உங்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கும், உங்கள் வாழ்க்கையும் சிறப்படையும். உங்களை சுற்றி இருப்பவர்களும் நீங்கள் சொல்வதை கேட்பார்கள், நடப்பார்கள். மாறாக உங்களுக்கு படிப்பு இல்லை என்றால் என்ன நடக்கும்? நீங்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு பிடித்த வாழ்க்கையே வாழ வேண்டும். ஒரு மனைவியாக, அம்மாவாக அடுப்படியிலிருந்தே உங்கள் காலத்தை கழிக்க வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ முடியாமலேயே போய்விடும். மற்றவர்களின் மன எண்ணத்தின ஏற்பவே நீங்கள் வாழவும் வேண்டும். எனவே படிப்பு தான் இந்த பெண்களின் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதை பெண்களாகிய நீங்கள் எல்லாரும் படிக்க வேண்டும்.
முன்பு பெண்களின் துறை என்னவென்றால் அடுப்படியேதான். அதுதான் அவர்களின் அலுவலகமாகவே இருந்தது. ஆனால் பெண்களை மட்டம் தட்டி வைத்தும் இருந்தார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கையும் சமையல், சாப்பாடு, அடுப்பு, நெருப்பு என்று அதனுடனேயே முடிந்தும் விட்டது. ஆனால் இன்று பெண்கள் தாங்கள் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி தங்களுக்கான ஒரு அறிவுசார் இடத்திற்கு அவர்கள் வந்து விட்டார்கள்.
அது சரியா நீங்கள் சொல்றது சரி. ஆனா இப்ப அது அப்படி இல்லை. இப்ப ஆம்பளையில அடுப்படி இருந்து ஆயினம்.
ஆம்பளைகளுக்கு சமைக்கிற சுகமா இருக்கலாம். என்ன அப்படி இல்லை.
காலத்துக்கு ஏற்ற மாற்றம் ஐயா. ஆனால் அந்த காலத்துல அது அப்படி ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள், பெண்கள் வீட்டுல இருக்கும். ஆனா இன்றைய சூழ்நிலையில அப்படி இல்லை. மாற்றங்கள் ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாற்றங்கள் தான், காலத்துக்கு காலம் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கா
என்னன்னா பொருளாதார தொழில் வாய்ப்புகள் எங்க நாட்டை பொறுத்தளவில் விவசாயம் தான் கூட. அப்ப பிள்ளைகள் விவசாயம் செய்ய கஷ்டம் என்ன, அதுக்கான அவ வீட்டுல வச்சு அடுப்படும். ஆம்பளைகள் இப்போ விவசாயத்துல போய் தொழில் செய்கிறபடியா அது கஷ்டமான வேலையை ஆம்பளை விட்டா அது அப்படியே வந்து இங்க வந்து அப்படி இல்லை. இங்க விவசாயம், இங்க எல்லாரும் வந்து நைஸா ஆபீஸ்ல இருந்தா வேலை பார்க்க விரும்பினோம்.
அது மட்டுமில்ல, தொழில் வாய்ப்பு தான். அங்க இவர் சொல்ற மாதிரி அங்க ஊர் நாட்டில அந்த தொழில் வாய்ப்புல ஒரு இப்ப கால மாற்றங்கள், புது புது தொழில்நுட்பங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இல்லாதாலையும் எல்லாரும் வேலை கூடிய இருக்காங்க. அவர் சொல்ற மாதிரி அந்த காலத்துல அந்த இது விவசாயத்தால அந்த ஒரு நிலை இருந்திருக்கலாம் என்று எந்த கருத்து.
இன்று நிலத்திலிருந்து ஆகாயம் வரை பறந்து செல்வதற்கும் சட்டங்கள் உருவாக்குவதற்கும் ஏன் நாட்டை ஆள்வதற்கும் கூட அவர்கள் முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள். இது அவர்களுக்கு எப்படி வந்தது? அவர்களின் படிப்பாலே வந்தது. இதை பாராட்ட வேண்டும். சிலர் சொல்லுகிறார்கள், பெண்களுக்கு படிப்பு பதவி என்ற பவர் இருக்குமானால் அவர்கள் ஆண்களை மதிக்காது தங்களுக்கு மட்டம் தட்டியே பேசுகிறார்கள், உனக்கு என்ன தெரியும் என்று ஆண்களை அவர்களுடன் வாழும் உறவுகளை துச்சமென மதிக்கிறார்கள், துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் கூடவே எழுகிறது.
அது உண்மை, அது உண்மை.
இது உண்மையா?
வீட்டுக்கு வீடு வாசல் படிதான்.
இது உண்மையா? இப்படி முரண்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று ஆட்டம் போடுகிறார்கள். ஆண்களை துஷ்பிரயோகம் செய்கிறார்களா, அதிகாரம் செய்கிறார்களா? இதற்கு காரணம் என்ன? யோசித்து பார்த்தால் படித்த பெண்கள் தாங்கள் படித்தவர்கள், அறிவுஜீவிகள் என்ற தலைக்கணத்தில் அவர்கள் பதவி, தாங்கள் செய்யும் பதவி வேலையுடன் ஒரு உதாரணத்துக்கு சொல்வதானால் ஒரு லோயர், ஒரு பெண் படித்து ஒரு லோயராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கோர்ட்டுக்கு போய் ஒரு குற்றவாளிக்காக வாதாடுவார். வாதாடி விட்டு வீட்டுக்கு வரும்போது அவர் லோயர் பதவியுடனே வீட்டுக்கும் வருவார். அப்ப லோயர் பதவியிலே இருக்கும்.
மைண்ட் அந்த லோயர் பதவி
அவ வீட்டுக்கு வரும்போது அவர் ஒரு அம்மா, தான் ஒரு மனைவி என்ற நிலையை மறந்து லோயர் என்ற ஒரு தலைக்கணத்துடன் வருவதானால் தான் அங்க வீட்டுக்கு வந்ததும் கணவனுக்கு பிள்ளைகளுக்கு கணக்க அறிவுரைகள் சொல்லுவார்கள், பிள்ளைகளை கண்டுபிடிப்பார்கள். அது அந்த குடும்பங்களில் ஒரு சர்வசாதாரண பிரச்சனையை உருவாக்குகிறது. என்ன? எனவே
குறுக்குறது மன்னிக்கோணம், இது எங்கள நாட்டு பெண்கள் தான். நான் எனது தொழில் நிலையத்திலே என்ன தொழில் இடத்துல என்னோட ஒரு பெண் வேலை இதவா, அவ வந்து அக்கௌண்டன்ட்.
என்ன தொழில் செய்கிறனோ அந்த தொழிலை அங்கேயே விட்டுட்டு வருவோம்.
அவ தன் எனக்கு வந்து சொல்லுவா, உங்களுக்கு ஏதாவது வீட்டுல ரூஃப் வேலை இருக்குமாண்டா, என் ஹஸ்பண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவார் சொல்லுங்க உடனே நான் சொல்லுவார். அப்ப நான் சொன்னேன், இங்க கனடாவில் என்ன இப்படி ஒரு நிலைமை நடக்குமோன்னு சொல்லி ஒரு படிச்ச பொம்பளை இப்படி ஆம்பளைய கல்யாணம் பண்ணுவாரோன்னு யோசிச்சார். ஏன்னு கேட்டா இங்கத்தைய சூழ்நிலை அங்கத்தைய சூழ்நிலை அப்படி. அவர்கள் அந்த படிப்பு அதுகளை பார்க்கல. அவருக்கு ஒரு மாதிரி ஒரு மேன், அது நல்ல ஒரு மேன், நல்ல ஒரு ஒழுக்கமான மேன் வேணுமென்றதான் அவர் பார்க்கிறார்கள் ஒழிய அவர்கள் தொழிலை வைத்து அவர்கள் இந்த மாதிரி பண்றார்கள். ஆனா நாங்கள் தான் எங்கென்ன சமூகம் தான் அந்த ஒரு இல்லை கடைப்பிடிக்கிறதால இந்த பிரச்சனையை நீங்கள் கதைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப பரவலாக பேசினா எல்லாரும் எல்லா ஆண்களும் சொல்றாரு, வீட்டை வந்தோடனே மனசு சட்டம் கதைக்கணும், லோ கதைக்கணும் தான் சொல்லினோம் தவிர அவர்கள் ஒரு மனைவியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள தவறி விட்டார்களோ அதனால் தான் குடும்பங்களில் பிரச்சனை வருதோ. ஏன்னு சொன்னா நான் ஒரு படிச்சேனா எனக்கு தான் எல்லாம் தெரியும்ன்ற ஒரு தனக்கணத்தோட ஒரு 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 நான் சொன்ன லோயர் ஒரு பெண் வீட்டுக்கு வருவா இருந்தா அவ பிள்ளைதான் பிடிப்பா. ஏன்னா அங்க கோர்ட்லயே பிள்ளைய பிடிச்சுதான் கதைச்சவ. அப்ப அந்த ரோலோட வரைக்க அப்படி வரக்கூடாதுன்னு அவ ஒரு மனைவியாகவும் ஒரு நல்ல அம்மாவாகவும் வருவாவை. ஆனால் அந்த வீடு சந்தோஷமாகவும் அன்பாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எதுக்கும் இந்த பெண்கள் படிக்க வேண்டும், ஆனால் அது அவர்களுடைய படிப்பை தேவையான இடங்களில் மட்டும் பிரயோகிக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தால் அவ ஒரு அம்மா, அவ
ஐயா அப்ப நீங்க இப்போ படிச்சவங்களே கல்யாணம் கட்டக்கூடாது.
படித்தவர்களையும் கட்டலாம், ஆனால் அவர்கள் புரிந்துணர்வு தான் இதுல முக்கியம். என்ன மற்றவர்களை
அது உண்மை. நீங்கள் உண்மை. இப்பவும் இங்க கனடாவில இந்த பெண்களோட தொகை மாதிரி கல்யாணம் கட்ட வெயிட் பண்ற பெண்களோட தொகை அதிகம். காரணம் இதுதான், தங்களை கூடிய படிப்புக்கு ஆம்பளை தேடுகிறார்கள்.
பதவிக்கு படிப்பு கூடின பதவிக்கேற்ற ஆம்பளைகள் இல்லை, தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை.
அதனால் இல்லாத கணக்கா பேர் கல்யாணம் கட்டாம இருக்கிறேன்
அடுத்தது, எவ்வளவுதான் உச்சம் தொட்டாலும் அல்லது எவ்வளவுதான் படிப்பால் அவர்கள் பிரபல்யமானாலும் அவர்கள் வீடுகளில் கணவன் மனைவி பிள்ளைகள் என்று வரும்போது அந்த ரோல்ஸ், அந்த உறவுகளை மதித்து நடக்க வேண்டும். மற்றவர்களை மதிப்பது என்பது படிப்பிலிருந்து தோன்றாது, இந்த படிப்பிலிருந்து வரக்கூடாது, அவரவர் மனங்களில் இருந்து வர வேண்டும். அப்போதுதான் அவரவர் குடும்பங்களில் மாற்றங்கள் வரும், அன்பு வரும், ஆனந்தம் கூட வரும். பெண்கள் எப்போதும் அன்பின் உறைவிடமாகவே ஆனந்தத்தின் ஊற்றாக இருக்க வேண்டும்.
இருக்க வேணும்.
அப்போதுதான் குடும்பங்கள் சிறப்படையும், அவர்களுடன் வாழும் ஆண்களும் பெருமை அடைவார்கள், பிள்ளைகளும் பெருமை அடைவார்கள் என்று நினைக்கிறோம். ஆணுக்கு பெண் சமம். ஆனால் ஒருவரை ஒருவர் மதித்து நடந்தால் உங்கள் வாழ்க்கையும் சிறப்படையும். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.